வணக்கம், நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று அருள்மிகு வடக்கு வாசல் கருப்பசாமி திருக்கோவில் நேரடி தரிசனம் பற்றி பார்ப்போம். இத்திருத்தலம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திலிருந்து தென்காசி செல்லும் சாலையில் சேத்தூரிலிருந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவதானம் என்ற ஊரிலிருந்து மேற்கு முகமாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் சென்றோமையானால் வனப்பகுதியில் இத்திருத்தலம் அமைந்திருக்கிறது. இத்திருத்தலத்தை சுற்றிலும் பெரிய பெரிய மரங்களும் செடி கொடிகளும் பசுமையான தோற்றத்துடன் கோவிலை சூழ்ந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் அருள்மிகு சக்தி விநாயகர் சன்னதி அமைந்திருக்கிறது. அடுத்து உள்ளே போனோமேயானால்
அப்படியே வச்சுக்க நான் வந்து
அருள்மிகு வடக்கு வாசல் கருப்பசாமி மூலவராக வீற்றிருக்கிறார். அருகிலேயே அருள்மிகு ஆகாய கங்கேஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கிறார். சிறிது தூரத்தில் கோவிலின் வெளிப்பிராகாரத்தை சுற்றி வரும்போது அருள்மிகு ஆவுடை தவசியம்மன் வீற்றிருக்கிறார்.
எங்க மாப்பிள?
அதை சுற்றிலும் பாம்பு புற்றுகள். இத்திருத்தலத்தில் வெளிப்பிரகாரத்தை சுற்றும்பொழுது பல பாம்பு புற்றுகளை நாம் காண முடிகிறது. இந்த புற்றுகளுக்கு பக்தர்கள் பால் ஊற்றி வணங்கும் காட்சியும் நாம் காண முடிகிறது. பல பக்தர்கள் பால் ஊற்றி வணங்கி செல்கிறார்கள். இத்திருத்தலத்தை சுற்றிலும் மரங்களும் செடி கொடிகளும் பச்சை பசேர் என்று காட்சி தருகிறது. இங்கு நூற்றுக்கணக்கான கிளிகளும் மயில்களும் புறாக்களும் அனுதினமும் வருகை புரிகின்றன. அதற்கு கோவில் பூசாரி திரு ராசு அவர்கள் தானியங்களை இரையாக அளிக்கிறார். இத்திருத்தலத்தை வழிபாடு செய்துவிட்டு அங்கு சிறிது நேரம் அமர்ந்தோமேயானால் ஜிலு ஜிலு என்ற காற்றுடன் ஒரு ரம்மியமான சூழ்நிலையை உணர முடிகிறது. பக்தர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேற்றி தருவதாக அருள்மிகு வடக்கு வாசல் கருப்பசாமி நிறைவேற்றி தருவதாக ஒரு நம்பிக்கை மக்களிடம் காணப்படுகிறது.
ம் ம் ம்.
வாருங்கள், இத்திருத்தலத்தை பற்றி பார்க்க இறுதி வரை பாருங்கள்.
லட்சுமியே அந்த மோகத்தை போய் அந்த லட்சுமியாக பார்த்தா தான் நமக்கு லட்சுமி மாதிரி நம்ம இருக்க முடியும்.
சாமி கிளம்பு.
சரி, வாங்க வாங்க, அங்கிட்டு வாங்க, மேலே வாங்க ஐயா, வாங்க.
வாங்க. கிளம்பிட்டாயா?
சரி சரி, மேலே என்ன உள்ள அங்கே நின்றுக்கோங்க. அந்த இதில் எல்லாம் பவன் செயலில் அது நடந்திருக்கு, அவ்வளோதான். எல்லாமே ஐயாவுடைய செயலில் தான் எல்லா காரியமும் நடக்குது. ம்
அவன் இல்லாமல் அணுவும் அசையாது.
நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, எதுவும் உண்டு பண்ண முடியாது. ஆனால் ஐயா நினச்சா உண்டு பண்ணலாம், நான் நினச்சா உண்டு பண்ண முடியாது.
அவர் நினைச்சா தான் உங்களை முடியும்.
அவர் இருக்கார்ல.
இருக்காரு, எல்லாத்துக்குமே அவர் தான், எல்லாமே அவர் தான்.
ஆ இருந்தாலும் நான் பொதுவாக சொல்கிற கருத்து இதில் வந்து நம்ம அன்னைக்கு இருந்த மாற்றம் அன்னைக்கு எவ்வளோ மாறி இருக்கு.
கேட்கல.
அருள்மிகு ஆவுடை தவசி அம்மன் தவக்கோலத்தில் வீற்றிருக்கும் காட்சியை நாம் காண முடிகிறது.
பாம்பு புற்றிற்கு பக்தர்கள் பால் ஊற்றி சென்ற காட்சியை நாம் காண காண முடிகிறது.
ஐயாவுடைய அருள் வந்து பூர்ணமாக நமக்கு கிடைக்கணும். ஆமாம், அது இருந்தால் நமக்கு எந்த இதுவுமே நம்ம எதுவும் நினைக்க வேண்டியதில்லை.
நாம
பறந்து வந்து நடந்து செல்லும் காட்சியை பாருங்கள்.
இருக்காரு, விநாயகர் அப்படியே இருக்காரு. இந்த பக்கத்துல சிவபெருமான் உருவாகாது, இங்கிட்டு முருகன் உருவாகாது.
ம் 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 ஆ
அவர் சொன்னதுக்கு பிறகு அவர் வந்துருச்சுல்ல.
வரும். அன்னைக்கு வந்து மேய வரும். அந்த முருகன் வந்துட்டார். இப்போ வரும் அந்த பக்கம்.
ஓஹோ.
இப்போ உட்காந்துக்கு அங்கே வரும் பக்கத்தில்.
அதான்
இங்கே முன்னாடி வரும். இங்கே வந்து அந்த அரிசி இது வரும்.
இன்னைக்கு ஏற்கனவே சூரசம்பாரம்.
ம்
ஆ ஆமாம், கரெக்டு வந்துட்டார்ல அந்த கரெக்டா மயில் வாகனம் வந்துட்டார்ல.
ஆமாம், சூரசம்பாரம். ஆ, ஃபஸ்ட்டு இன்னைக்கு. ஆ
ம்.
குமாரும் நல்லா தகுந்த மாதிரி அந்த எண்ணங்கள் குணத்தை எல்லாம் எல்லாம் சரியாக்கி இங்கே வர வச்சு நல்லா.
ஆமாம்.
நீங்கள் போனீங்கன்னா ஓடி போயிடும். மறுபடியும் நான் அங்கே மகாலிங்கம் போயிட்டு மாவூத்துக்கு போகிறேன். அவங்க இருக்கார். சாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி அப்படின்னு. ஆ நீ யாருப்பா அப்படின்னாரு. சாமி நான் தேவதானோ. ஆ கருப்பங்கோயில். ஆமாம் சாமி. அப்படியே என் கையில் தலையில் கையை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணார். ரெண்டு வாக்குன்னு சொன்னார். என் மனசில் நினச்சி சாமியை தாயை காணோம் அப்படின்னு நான் கேட்கேன். அவர் சொல்ல முடியல. அவர் பையன் சொல்கிறாரு, அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க சாமி அப்படின்னாரு. அப்படியாயா, சரி என்னை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க. உடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க. ரெண்டு கண்ணு அரை கண்ணு இமை மூடி கண்ணில் ரெண்டு பக்கமும் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் ஐயாவை நினச்சி விபூதியை பூசி விட்டு தீர்த்தத்தையும் கொடுத்துட்டு, ஐயா நல்லபடியாக அவங்கள காப்பாற்றி கொண்டு வந்துடுவாருமா, கவலைப்படாங்க தாயேன்னு விபூதியை பூத்து பெட்டெல்லாம் போட்டு விட்டு, அங்கே ஐயப்பங்களுக்கு நாற்பது வருஷமாக போனவங்க மேலே ஐயா பேச ஆரம்பித்தார். சாமி அப்படின்னு அவர் வயசு கூட என் வயசுலேருந்து அப்படியே விபூதி ஆசீர்வாதம் பண்ணுங்க என்னன்னாரு. நீங்கள் இருக்க இருப்புக்கு நான் உங்களுக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. இல்லை அப்படி சொல்லாதங்க நீங்கள், ஐயா கருப்பையா இவளை பார்த்துப்பையா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த இடம் பூராமே ஒரு கைலாசமாக நல்லா ஜெகஜோதியா நல்லா கொண்டு வருவாங்க ஐயா, அவ்வளோ ஒரு பார்வை அங்கே தெரியுது சாமி அப்படின்னாரு. அங்கே தஞ்சாவூரில் அப்படின்னு இந்த அரிசிகளை போட்டு அணில் அந்த குருவிகள் எல்லாம் வர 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 அது கிளியும் கரெக்டாக அந்த சொன்ன மாதிரி வந்து இறங்குச்சு.
அணி வந்துருச்சு. அந்த இது வந்துருச்சு, கிளி வந்துருச்சு.
புறா வந்து மாடசாமி
ம மயில் முதல்ல மயில் மட்டும் வந்தது, மறுபடியும் கிளி வர ஆரம்பிச்சிருச்சு.
கிளி ஆரம்பிச்சது. புறா வந்து ஒரு ஆயிரம் புறா ஐநூறு புறாவுக்கு மேலே இறங்கும். கிளியும் புறாவும் எல்லாம் சேர்ந்து நிற்கும் போது பாருங்க, அந்த சித்தர்கள் எல்லாமே இங்கே நல்ல ஒரு வழிபாடு. எவ்வளவு நீங்கள் மனமாற்றத்தில் நாளைக்கு நம்மளுடைய முடிவை மாற்றுவோம் அப்படின்னு நினச்சி இங்கே வந்து ஐயா கூப்பிட்டு வந்துட்டாரா, அன்னைக்கு எல்லாமே மாறி ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சு அந்த பாதையை மாற்றி கொண்டு வந்துடுவாங்க. நல்லா பண்ணுவாங்க.
வடக்கு வாசல் கருப்பசாமின்னு வச்சிருக்கீங்களே, அது என்ன?
ஆமாம், இங்கே வந்து அந்த பெரிய சிவன் கோயிலுக்கு வடக்கு வாசல்.
வடக்கு வாசல் நான் சொன்ன பார்த்தீங்களா, நான் வரும்போது சொன்னேன்
ஓ, சரி சரி சரி.
ஆமாம், முன்னாடி
நச்சாட
நேராக பாருங்க.
வந்து மாடசாமி.
நச்சாட தவிர்த்தள்ளி சுவாமி கோயிலுக்கு வடக்கு வாசலை பார்க்க இருக்கிறனால இங்கே வடக்கு வாசல்
ஆமாம்,
இல்லை, இவர் காவல் தெய்வம்,
கருப்பசாமி.
காவல், வடக்கு வாசலுக்கு காவல் இவர்.
காவல் தெய்வம், காவல் தெய்வம்,
ஓஹோ,
ஆமாம், சூரியத்தில் வந்து வடக்கு வாசலுக்கு காவல்.
காவல் தெய்வம்.
ம், அப்படி சொல்லுங்க.
அந்த காலத்திலேயே, அதாவது நான் சொல்றது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முந்தையே
ம் ம் ம்
ஆமாம்,
சிவபெருமானுக்கு வடக்கு முகமாக இருக்கும் வாசலுக்கு காவக்காரர்.
ம் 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 காவக்கார்.
ம் ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ம், காவல் காத்திருக்காரு வடக்கு வாசலை.
ஆமா. நச்சாடை தவிர்த்தருள் ஈஸ்வரன் ஏன் கொடுத்துருக்கான் தெரியுமா?
ம்
நஞ்சு போன்ற ஆடையை தவிர்த்தாராம்.
ம்.
கேட்குற வரைக்கும் நிற்காது.
இதெல்லாம் வயசு ஆ- ஆயிரம் வயசு, ஆயிரம் வருஷம்.
ஊனி வச்சது பூரா தழுத்துருச்சு.
இது என்ன மாப்பிள்ளை மரம் மாப்பிள்ளை? இழு
ஒரு
இழுப்ப இழுப்ப
இழுப்பையா?
இழுப்பை இழுப்பை.
ஆமாம் மாப்பிள்ளை, நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குமோ?
இருக்கும் இருக்கும், தாராளம் இருக்கும்.
அழகா இருக்கும்.
ம்
நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் மாப்பிள்ள, இரநூறு வருஷம் இருக்கும் மாப்பிள்ள.
ஆ குறையாது.
அதை என்ன சொல்றாங்க தெரியுமா?
ம்
ஒரு ஆள் சேர்ந்து கெட்டு கரெக்டாக கெட்டு அளவுக்கு வந்துட்டா தான் நூறு வயசாம்.
இது ஒரு ஆள் கட்ட முடியாதுல்ல, இது பத்து
இது மூணு ஆள் இருக்கணும்,
வீட்டில் கட்டணும்.
பேர் சேரணும் போலுக்க.
மூணு ஆள் நாலு ஆள் வேணும்.
நாலு பேர் வேணும் இதுக்கு.
அப்படி சொல்லுங்க.
ம்
நாலு பேர் வேணும் இருக்கும்.
நானூறு வருஷமா இருக்கும்.
இலுப்ப மரம் இதில் தான் எண்ணெய், இலுப்பை
இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருக்கும் என்று
இழுப்பை
எண்ணெய் வருதோ?
நம்புகிறேன்.
எண்ணெய்.
இழுப்ப என்ன காய்க்கிறது.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க,
இதில் தான் தீபம் போடுறது பகவானுக்குன்னு.
ஆ பாவானுக்கு ஆ இழுப்பை.
ஷேர் பண்ணுங்க.
ஆ.
மனசுக்கு நிம்மதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தங்.